அனைவருக்கும் வணக்கம். Welcome to S R E C engineering classes. So இன்னையிலேருந்து நம்ம என்ன டாபிக்கை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடுடைய சமீபத்திய திட்டங்கள், தமிழ்நாடு ஸ்கீம்ஸ். நியர்லி ஒரு ஒரு சிக்ஸ்டி ஸ்கீம்ஸ் பார்ப்போம். ஒரு அறுபது திட்டங்கள், தமிழகத்தினுடைய மொத்தம் அறுபது திட்டங்கள். இந்த அறுபது திட்டங்கள் நம்ம எப்படி கிளாஸிஃபை பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஏழு வகையாக நம்ம கிளாஸிஃபை பண்ணலாம். ஒன்று, எஜுகேஷன் ரிலேட்டடாக கல்வி தொடர்பான திட்டங்கள் பார்க்கலாம். எஜுகேஷன் ரிலேட்டட் ஸ்கீம்ஸ் பார்ப்போம். இன்னொன்று ஹெல்த் ரிலேட்டட் ஸ்கீம்ஸ், சுகாதார தொடர்பான திட்டங்கள். இன்னொன்று பெண்கள் தொடர்பான திட்டங்கள், உமன்ஸ் ரிலேட்டட் ஸ்கீம்ஸ். இன்னொன்று பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் ஸ்கீம்ஸ், நான்காவதாக டெவலப்மெண்ட் ஸ்கீம்ஸு பார்க்கலாம். ஐந்து அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் ஸ்கீம்ஸ், விவசாயம் தொடர்பான திட்டங்கள். ஆறு industrial related schemes, industrial related schemes. ஏழு தமிழ்நாடு அரசினுடைய இதர திட்டங்கள் சொல்லக்கூடிய other related schemes, other related schemes சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு வகையான திட்டங்கள், அறுபது திட்டங்கள் நாம் இந்த வரக்கூடிய அடுத்து ஐந்துலேருந்து ஒரு எட்டு வகுப்புக்குள்ள நம்ம பார்த்து முடிச்சிடலாம். சரி, அப்படி இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முதல் தலைப்பு என்னன்னு பார்த்தோன்னா education related schemes, education related system related schemes, அதாவது health education system in Tamil Nadu, அதையும் சேர்த்து நம்ம பார்த்தோம். இந்தியாவில் தமிழகத்தினுடைய கல்வி அமைப்பு எப்படி இருக்குது, இந்த கல்வி அமைப்பை மேம்படுத்துவதற்காக என்ன மாதிரியான திட்டங்கள் தமிழகத்தில் சமீபத்தில் நமக்கு லான்ச் பண்ணாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதன் அடிப்படையில் நம்மளுக்கு இந்த காலை உணவு திட்டம் அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? இந்த காலை உணவு திட்டத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இந்த மதிய உணவு திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மதிய உணவு திட்டம் கிட்டத்தட்ட இது தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தமிழ்நாட்டில் முதலாக தொடங்கப்பட்டிருக்கும். ரைட். இந்த ஒவ்வொரு ஸ்கீமை நம்ம படிக்கும் போது நமக்கு என்னென்ன தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இயர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் அதனுடைய மோட்டோ, அதனுடைய மோட்டோ, நெக்ஸ்ட் அதில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ், இருக்கக்கூடிய special features, year, motto, special features, இதை நம்ம மெயினாக நம்ம படிக்கணும். அப்போது மதிய உணவு திட்டம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வந்த முக்கியமான திட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் கொண்டு வந்திருப்பாங்க. சரி, இந்த மதிய உணவு திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம் என்னென்னா, அன்றைய காலகட்டங்களில் வந்து இந்த ஜிஇஆர்னு சொல்லக்கூடிய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது வருகை பதிவு விகிதம் நம்ம சொல்லுவோம். என்ரோல்மெண்ட் அப்படின்னாலே வருகை பதிவு. அந்த வருகை பதிவு வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கு இருந்த அரசு ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி போன்ற பள்ளிகளில் இந்த மாணவரோட எண்ணிக்கை மிக குறைவாக இருந்துச்சு. இந்த குறைவுக்கு முக்கிய காரணம் என்னென்னு பார்த்தோம்னா அன்றைக்கு இருந்த ஒரு வறுமையே ஒரு முக்கிய காரணம். ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த கிராமப்புற மக்கள் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பண்ணுறாங்க, அந்த மாணவர்களை அவர்களுடைய பிள்ளைகளை வந்து வேலைக்கு அனுப்பிச்சிடுறாங்க. வேலைக்கு அனுப்பிச்சாங்க கூட கூலி கிடைக்கும். அந்த கூலி வச்சு கூட நம்ம என்ன பண்ணலாம், அன்றைய சாப்பாடை நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றது திட்டமிடலாக இருந்துச்சு. ஸோ அப்போ இதன் காரணமாக மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வறுமை ஒரு முக்கிய காரணம். அன்றைக்கு இந்த பள்ளிக்கு வராமல் இருந்தது ஒரு முக்கிய காரணம் அதுதான். அவர்களை மீண்டும் வரவழைப்பதற்காக. சரி, அப்போ வந்து மெயினாக எல்லாருமே வந்து பார்த்தோன்னா இந்த பள்ளிக்கு வருவதற்கு காரணம் என்னென்னா, அன்றைக்குடைய பெற்றோர்கள் அவருடைய பிள்ளைகளை வந்து விவசாய பணிக்கும் மற்ற பணிக்கும் அமர்த்திருந்தாங்க. இப்போ அங்கே நம்மளுடைய பள்ளிகளிலே உணவு திட்டத்தை நம்ம அழைச்சோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், நமக்கு என்ரோல்மெண்ட் ரேஷியோ வர ஆரம்பிக்கும். சரி, அப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இன்ட்ரடியூஸ் பண்ண உடனே இந்த திட்டத்தினுடைய முக்கியமான அம்சங்கள் என்னவாக இருந்துச்சுன்னா, பொதுவாக அன்றைக்கு பசி ஒரு காரணமாக இருந்தாலும் ஊட்டச்சத்து ஒரு முக்கிய பிரச்சனையாக இருந்துச்சு. சீமுக்கு ஒரு முக்கிய பிரச்சனை. பசினாலே கண்டிப்பாக அது உணவு முறையான நேரத்தில் முறையான ஒரு குறிப்பிட்ட அளவு அவங்களுக்கு கிடைக்காது. அதனால் என்ன இருக்கும், ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கும். இப்போ அந்த மதிய உணவு கொடுக்கும்போது அந்த ப ஊட்டச்சத்தையும் சேர்த்து அளிக்கணும். மெயின் அதுதான் நியூட்ரிஷன்ஸ், நியூட்ரிஷனோடைய ஸ்டேட்டஸையும் நம்ம மெயின்டைன் பண்ணணும். இது ஒரு முக்கிய நோக்கமாக இருந்துச்சு. இது முக்கியமான ப்ராப்பர்ட்டி. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதோட மெயின் சக்ஸஸ் ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களை காட்டிலுமே பெண்கள் வந்து ஒரு குறிப்பிடத்தகுந்த என்ரோல்மெண்ட்டும் அதிகாச்சு, பெண்களும் அதிகமான எண்ணிக்கையில் உள்ள வராங்க. இது ரெண்டாவது கட்டம். மூன்றாவது, இதில் வந்து மெயினாக வந்து பார்த்தோம்னா நமக்கு இந்த ஆரம்ப காலகட்டத்தில் சமூகமயமாக்கம் அப்படின்ற ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. சமூகமயமாக்கம் அப்படின்றது அன்றைக்கே வந்து உயர் ஜாதியினர் மட்டுமே உள்ளே வரக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு பள்ளிக்கு. கீழ் ஜாதியினர்கள் உள்ளே மறுக்கப்பட்டுச்சு இந்த காலத்தில். இப்போ சமூகமயமாக்கம், சாதி, ஒடுக்கப்பட்ட சமூக வர்க்கம், இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா நிலை அந்த சாதின்ற வ வன்மங்கள் அப்படின்றது நீக்கப்பட்டு அனைத்து வரம் அனைவரும் இந்த பள்ளிக்குள்ளே வந்து படிப்பதற்கான இந்த மதிய உணவு திட்டம் ஒரு முக்கிய காரணமாகும். இதெல்லாம் வந்து மதிய உணவு திட்டத்தோட சக்ஸஸ்.
அதிகமான குழந்தைகள் வந்து பள்ளிக்கு வந்தது ஒரு மிகப்பெரிய சக்சஸ். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை பள்ளி பள்ளிக்கு அனுப்பணும் அப்படின்னு ஒரு யோசனை பார்த்தீங்களா, அது ஒரு மிகப்பெரிய வெற்றி. இரண்டாவது, பெண் குழந்தைகளையும் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய கொண்டு வந்தாங்க, அது ஒரு மிகப்பெரிய சக்சஸ். ரைட். இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாதிய பா பாரபட்சம் அப்படின்னு சொல்லுவோம், ஏற்றத்தாழ்வுகள், இது முற்றிலுமாக நீக்கப்பட்டுச்சு. இன்இக்வாலிட்டி இன்இக்வாலிட்டி அப்படின்ற வார்த்தைக்கே இடம் இல்லாமல் என்ன பண்ணுது, மதிய உணவு திட்டம் நீக்கப்படுது. அது இல்லாமல் இடைநிற்றல், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பள்ளி மாணவர் வந்து முதலாம் வகுப்பு போகிறாரு. முதலாம் வகுப்பு போகிறாருன்னா ஒரு ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண அவரோட பள்ளி பள்ளி பாதையை நிறுத்துகிறார். இந்த இடைநிற்றல் குறைக்கப்படுது. எப்போ அந்த மதிய திட்டம் மதிய உணவு திட்டத்துக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட பின்பு ஸோ அந்த இடைநிற்றலும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் தெரிஞ்சு. ஸோ இதுதான் நம்ம என்ன சொல்லணும், மதிய உணவு திட்டத்தோட முக்கியமான ஒரு அம்சம். சரி, இதுலேருந்து அடுத்த ஒரு நீட்சியாக வந்தப்பட்ட திட்டம் தான் புரட்சித் தலைவருடைய எம்ஜிஆருடைய சத்துணவு திட்டம். இது ரொம்ப முக்கியமான திட்டம். இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி சத்துணவு திட்டம் அப்படின்றது அறிமுகப்படுத்தப்படுது. இது மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று நமக்கு என்ன பாருதுன்னா புர புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் என்றது பெயர் மாற்றம் செய்யப்படுது. ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாக மதிய உணவு திட்டம் அப்படின்றது எப்படின்னு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. பின்னாடி இந்த மதிய உணவு திட்டம் சத்துணவு திட்டமாக உருவாக்கப்படுது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒண்ணுல புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் என்றது பெயர் மாற்றம் செய்யப்படுது. ஓகே, ரைட். அப்போ இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன, what is the main object, எங்களுடைய மெயின் மோட்டோ அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஒரே விஷயம் சொல்றாங்க. இப்போ மதிய உணவு திட்டம் என்ன சொன்னிச்சோ அதே தான் இதுன்னு சொல்றாங்க. அனைவருக்குமான கல்வி, அனைவருக்குமான ஆரம்ப கல்வி, தொடக்க கல்வி, எலிமெண்ட்ரி எஜுகேஷன், எல்லாருக்குமான எலிமெண்ட்ரி எஜுகேஷனை கொடுக்கணும். குழந்தைகளுடைய சேர்க்கையை அதிகரிக்கணும், அவங்களுடைய என்ரோல்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணணும், என்ரோல்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணணும். இது ஒரு முக்கிய பணியாக இருந்துச்சு. வழக்கம் போல் இந்த இடைநிற்றல் அப்படின்றத குறைக்கணும். ரெகுலர் அட்டண்டன்ஸ் மெயின்டைன் ஆகணும், ரெகுலர் அட்டண்டன்ஸ் நமக்கு மெயின்டைன் ஆகணும். இதுதான் ஒரு மூணு குறிக்கோளாக இருந்துச்சு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய சத்துணவு திட்டத்தில். இது கூடுதலாக காட்டு, இதை மட்டும் கிடையாது, உணவு இல்லாமல் அன்றைய காலகட்டத்தில் பல ரூரல் ஏரியாவில் பல குழந்தைகள் பாதிக்கப்பட்டாங்க. உணவு இல்லாமல் வறுமையினாலையும் ஊட்டச்சத்துனாலையும் பல குழந்தைகள் பாதிக்கப்பட்டாங்க. இந்த மாதிரி குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு நிலையான ஒரு ஊட்டச்சத்து அளிக்கணும் அப்படின்ற திட்டமும் இதனுடைய முக்கிய திட்டமாக இருந்துச்சு புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய சத்துணவு திட்டத்தில். சரி, இதில் கூடுதலாக வந்து பார்த்தா இவ்வளோ பேர் எல்லாருக்கும் அனைவருக்குமான வாய்ப்பு தான் சொல்லியிருக்காங்க. ஆல் are eligible என்ன திட்டம். இதில் வந்து எதுவுமே குறிப்பிட்ட எலிஜிபிலிட்டி ஃபிக்ஸ்லாம் பண்ண கிடையாது. இதில் என்ன சொல்கிறாங்க, ஒரு சில குழந்தைகள் மறுக்கப்பட்டிருக்கு மறுக்கப்பட்டாலுமே அந்த மறுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தொடர்ச்சியான கல்வியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு திட்டங்கள் தொடங்கப்பட்டாலுமே நூறு சதவீதமும் என்ன ஆயிருது, போய் சேராது. இப்போ ஒரு சில பேருக்கு கல்வியில் மறுக்கப்பட்டாலோ அல்லது இந்த திட்டத்திலேருந்தே மறுக்கப்பட்டாலோ இல்லை ஊட்டச்சத்து மறுக்கப்பட்டாலோ அவர்களுக்கு தொடர் தொடர்ச்சியான ஊக்கத்தையும் அல்லது தொடர்ச்சியான கல்வியை பெற வேண்டும் அப்படின்ற திட்டம் தான் இந்த திட்டத்தோட முதலான உதவியே. இதில் கூடுதலாக என்ன பண்ணுறாங்க, சத்துணவு திட்டம் யார் சமைப்பா? இப்போ பெண்கள் தான் சமைப்பாங்க இல்லையா? கூடுதலானது வேலை வாய்ப்பு, எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்கு? பெண்களுக்கு. உமனுக்கான ஒரு வேலை வாய்ப்பாக உருவெடுக்க ஆரம்பிச்சது சத்துணவு திட்டம். இதன் மூலியமா என்னது, பெண்களுக்கான அதிகாரம் கிடைக்குது, உமன் எம்பவர்மெண்ட் நமக்கு கிடைக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன சொல்றாங்க மெயின் ஆரம்ப காலகட்டத்தில் அனைவருக்குமான தொடக்க கல்வியை உறுதிப்படுத்தணும், குழந்தைகளுடைய சேர்க்கையும் அதிகப்படுத்தணும், அவருடைய இடைநிற்றலை குறைக்கணும். இது ஒரு முக்கிய நோக்கம். இது காமனாக எல்லா ஸ்கீம்ஸோட ஏதாவது இந்த மாதிரி உணவு திட்டம் அப்படின்னு கொண்டு வந்தாலே இது எல்லாத்தோட காமன் ஸ்கீமாக தான் இருக்கும். சரி, அடுத்தது கிராமப்புறங்களில் உணவு இல்லாமல் பாதிக்கப்படக்கூடிய பல குழந்தைகளுக்கு உணவு வழங்கணும், ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு நிலையான ஊட்டச்சத்து கொடுக்கணும். இது இரண்டாவது நோக்கம். கூடுதலாக வாய்ப்பு மறுக்கப்பட்ட பல சமூகத்தைச் சேர்ந்த அனைத்து சமூகத்தை சேர்ந்த ஒரு குழந்தைகளாக இருக்கட்டும், குழந்தைகள் மறுக்கப்பட்ட குழந்தைகள் மீண்டும் பள்ளிக்கு தொடர்ந்து வரணும். அவங்க வருவதற்கு தொடர்ந்து பெற்றோர்கள் ஊக்கப்படுத்தணும், ஆசிரியர்கள் ஊக்கப்படுத்தணும். அவர்களுக்கு முறையான கல்வியையும் முறையான ஊட்டச்சத்தையும் அளிக்கணும் மறுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு. இதில் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான வேலைவாய்ப்பு. இந்த உணவுப் பொருட்களை வந்து சமைப்பது அனைத்துமே வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உணவுப் பொருட்கள் அனைத்தும் சமைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உமன்ஸ் தான், பெண்கள். பெண்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் இது பெண்களுடைய ஒரு அதிகாரம் அளித்தல், எம்பவர்மெண்ட். எம்பவர்மெண்ட் இது ரொம்ப கூடுதலான ஒரு முக்கியத்துவமான விஷயம். ரைட். சரி, இதில் உடைய முக்கிய அம்சங்கள் என்ன? Up to the age of fifteen, to the age of fifteen. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே வந்து ஸ்பெஷல் ஃபியூச்சர்ஸ், திட்டத்தினுடைய சிறப்பு அம்சம். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். பொதுவாக ஒரு திட்டம் நம்ம எடுத்துக்கொண்டோம்னா அந்த திட்டம் எந்த வருடம், திட்டம் தொடங்கப்பட்ட இடம், திட்டத்தினுடைய நோக்கம், திட்டத்தினுடைய சிறப்பம்சம். இப்போ இந்த திட்டத்தினுடைய சிறப்பம்சம் என்னன்னா, பதினைந்து வயது வரை அல்லது பதினைந்து வயது வரையான குழந்தைகளுக்கு பள்ளி வேலை நாட்களில் சூடான உணவை சமைத்து கொடுக்க வேண்டியதுதான் இதில் முதல் கடமை. Up to the age of fifteen, பதினைந்து வயது வரைக்கும் பள்ளியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வேலை நாட்கள் எப்பப்பெல்லாம் வேலை நாட்கள் இருக்கோ அதில் சூடான உணவை சமைத்து தரணும். இதுதான் ஒரு முக்கிய நோக்கம். இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஊரக பகுதியில் பொறுத்த வரைக்கும் ரெண்டுலேருந்து ஐந்து வயது வரை, ரெண்டுலேருந்து ஐந்து வயது வரை பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி மையம் மூலமாக வழங்கும். இது ரொம்ப முக்கியம். அதாவது ஊரக பகுதி நம்ம சொல்கிறது பார்த்தீங்கன்னா ரூரல், இந்த ரூரல் ஏரியாஸ்லாம் இருக்கு இல்லையா, இந்த ரூரல் ஏரியாஸை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டுலேருந்து ஐந்து வயது உடைய குழந்தைகளுக்கு வந்து எதன் மூலமாக வரணும், அங்கன்வாடி அங்கன்வாடி மையத்தின் மூலமாக நமக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் கூடுதலாக என்ன பண்ணுறாங்கன்னா கலவை சாதம், வெரைட்டி ரைஸும் போடுறாங்க. கலவை சாதமும் வழங்கப்படுதுன்றாங்க. இந்த கலவை சாதம் அப்படின்றது இந்த சத்துணவு திட்டத்தில் எந்த ஆண்டிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டதுன்னா கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து கலவை சாதமும் சத்துணவு திட்டத்தில் அறிமுகப்படுத்தப்படுது. ஓகே ஓகே இதில் கூடுதலாக வந்து தேசிய குழந்தை தொழிலாளர் சிறப்பு பள்ளியில் இருக்குது. தேசிய குழந்தை தொழிலாளர் சிறப்பு பள்ளிகள், அந்த பள்ளிகளில் பயிலக்கூடிய குழந்தைகளுக்கு சூடான சத்துணவு அப்படின்றது வருடத்தில் முந்நூற்றி பன்னிரெண்டு நாள் வழங்கப்படுதுன்றாங்க. இது ஒரு கூடுதலான தகவல். தேசிய குழந்தை தொழிலாளர் சிறப்பு பள்ளியில் பயிலக்கூடிய குழந்தைகளுக்கு வருடத்தில் முந்நூற்றி பன்னிரெண்டு நாட்கள் இந்த சூடான உணவுகள் வழங்கப்படுது அப்படின்னு சொல்லி இது ரொம்ப ரொம்ப சரி. அடுத்தது பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு திட்டம் தான் முதலமைச்சரினுடைய காலை உணவு திட்டம். அதாவது இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு திட்டம், அது இல்லாமல் ஒரு லார்ஜஸ்ட் ஸ்கீம், ஹெவி பட்ஜெட்டான ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். சரி, இந்த திட்டம் தொடங்கப்பட்டது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சீஃப் மினிஸ்டர்ஸ் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம்னு சொல்லுவோம். செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தொடங்கப்பட்டுச்சு. செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சரி, இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கம் ஏன் இந்த காலை உணவு திட்டத்தை தொடங்குறாங்க அப்படின்னு, பெற்றோர்களுடைய சுமையை குறைக்கிறது, பெற்றோரோட சுமையை குறைக்கிறது. இரண்டாவது, காலையில் வரக்கூடிய பள்ளி குழந்தைகளுக்கு ஒரு சில குடும்பத்தின் சூழ்நிலையாக அந்த காலை உணவு அப்படின்றது இந்த பிள்ளைகளுக்கு மறுக்கப்பட்டது, வழங்க முடியல. அப்போ அதை காலை உணவு கட்டாயமாக அளிக்கப்படணும் அப்படின்ற நோக்கத்திற்காக. நிலையான ஊட்டச்சத்து, ஸ்டேபிள் நியூட்ரிஷன் ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணணும். பேரண்ட்ஸோட எக்கனாமி அண்ட் ரெவன்யூஸை குறைக்கணும். கூடுதலாக என்ரோல்மெண்ட் ரேஷியோவை அதிகப்படுத்தணும். இதுதான் இந்த திட்டத்தினுடைய ஐந்து நோக்கம். திட்டத்தினுடைய ஐந்து நோக்கம். சரி, இது ஆரம்ப காலகட்டத்தில் யாருக்கு போடப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அரசு பள்ளிக்கு மட்டும்தான். அரசு பள்ளி ஆரம்ப முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை பயிலக்கூடிய தொடக்க பள்ளிக்கு மட்டும்தான் ஆரம்ப நிலையில் இந்த திட்டமானது வழங்கப்பட்டுச்சு. நோக்கம் சொல்ல பசியின்றி பள்ளிகளுக்கு பள்ளிகள் வந்து பள்ளிகளுக்கு குழந்தைகள் வரணும், இது முக்கிய நோக்கம். ஊட்டச்சத்து இல்லாமல் இருக்கணும், இது நம்ம ஆல்ரெடியே பார்த்துட்டோம். சரிங்களா? சரி, என்ன சிறப்பு இதில் நம்ம ஆல்ரெடியே பார்த்தோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு பள்ளிகளுமே இந்த காலை சிற்றுண்டி அப்படின்றது வழங்கப்படுது அப்படின்னு சொல்லி கரெக்டாக காலையில் ஒம்போதரை மணிக்கு இதோடைய ப்ராசஸ் தொடங்குன்றாங்க. அப்போ நீ என்ன பண்ணணும், எட்டே முக்கால்லேருந்து ஒம்பது மணி வரை. அப்போ ஒம்போதரை மணிக்கு ஒம்போதரை மணிக்கு நமக்கு வந்து நமக்கு ஸ்கூல் தொடங்குதுன்னு வச்சுக்கோங்க. சாப்பாடு உங்களுக்கு எத்தனை மணிக்கு போட ஆரம்பிச்சிருவாங்க? எட்டு நாற்பத்தஞ்சுக்கு ஸ்டார்டிங். இப்போ டைமுக்கு நீங்கள் ஸ்கூலுக்கு வரணும். ஒம்பதரை மணிக்கு நம்ம ஸ்கூலு. சாப்பாடு உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எயிட் தேர்ட்டி இந்த டைமில் ஸ்டார்ட் ஆகிடும். Eight thirty to nine o'clock வரைக்கும் நமக்கு இருக்குது. அப்போது டைமுக்கு நீங்கள் ஸ்கூலுக்கு வரணும். இந்த லேட்டாக வராங்க பார்த்தீங்களா, அதை குறைக்கணும் மெயின் அப்படின்றாங்க. முதற்கட்டமாக உள்ளாட்சி அமைப்புகள் பகுதியில் தொடங்கப்படுறாங்க. ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் இந்த ப்ராசஸ் தொடங்கப்படுது. ரைட். இதனுடைய காரணங்கள் பொதுவாக நகர்ப்புறங்களிலும் கிராமப்புறங்களிலையும் பொதுவாக அந்த மாலை காலை வேளையில் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தின் ஒரு சில சூழ்நிலையாக வந்து பெற்றோர்கள் காலையில் சமைக்காமல் வேலைக்கு போயிடுறாங்க. இல்லை பெரும்பாலான நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து காலை உணவு அருந்தாமலே வந்து பள்ளிக்கு வராங்க. இது ஒரு மிகப்பெரிய அவர்களுக்கு ஒரு பேக்லாகாக இருந்துச்சு. படிப்பில் சிரமமாக இருந்துச்சு, டயர்டாயிடுறாங்க, ரொம்ப நேரம் வந்து படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. இது ஒரு காரணம். ஸோ பட் இந்த இதெல்லாம் கருதி நம்மளுடைய நிதிநிலை ஒரு மோசமாக காரணத்தில் இருந்தாலுமே இந்த திட்டம் இப்போது தமிழகத்தில் மிக வெற்றிகரமாக நடைமுறையில் இருக்குது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஸோ அப்போ கிட்டத்தட்ட மூணு ஸ்கீம்ஸை நம்ம பார்த்துருக்கோம். ஒன்று மதிய உணவு திட்டம், அப்புறம் சத்துணவு திட்டம், அந்த திட்டம் தான் புரட்சி தலைவருடைய சத்துணவு திட்டமாக மாற்றப்பட்டுச்சு. அப்புறம் மூன்றாவதாக வந்து முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், மூன்று திட்டங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேவா? ரைட். இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ஒரு திட்டம் வந்து மக்கள் பள்ளி திட்டம். இது ரொம்ப முக்கியமான ஃபெமிலியரான திட்டம், மக்கள் பள்ளி திட்டம். ஓகே, இந்த திட்டம் தொடங்கப்பட்டது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படின்ற வருடத்தில் தொடங்கப்பட்டது. சரி, இதோட மெயின் விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் ரெகுலர் ஸ்கூலுக்கு வரணும், அதே தான் இதுவும்.
இப்போது மக்கள் பள்ளி திட்டம் அப்படின்றது என்னன்னா, மக் வரக்கூடிய அந்த இந்த பகுதியைச் சேர்ந்த கிராமப்புற மாணவர்கள், ஒரு சில மாணவர்கள் வந்து பாதியில் என்ன பண்ணியிருப்பாங்க, கடியில் கல்வி இடைநிற்றல் பண்ணியிருப்பாங்க. அந்த இடைநிற்றலான மாணவர்களை மீண்டும் பள்ளிக்கு வர வைக்கணும், தன்னிறைவு அடைய செய்யணும். தன்னிறைவு அப்படின்றது பொதுவாக சொல்லுவாங்க, டிரான்ஸ்ஃபார்ம் your self அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களே வாலண்டியரியாக உள்ளே கொண்டு வரணும், லீவ் போடாமல், படிப்பை பாதியில் நிப்பாட்டாமல், இந்த கவனச்சிதறல் இல்லாமல் மீண்டுமே என்ன பண்ணணும், பள்ளிக்கு கொண்டு வரணும். அப்போ இடைநிற்றலான மாணவர்களை மீண்டும் பள்ளிக்கு கொண்டு வருவது இந்த திட்டத்தினுடைய மிகப்பெரிய பிரதானமான ஒரு நோக்கம். அப்போ இந்த திட்டத்தின்படி யார் செயல்பட போகிறா? அந்தந்த பள்ளியைச் சேர்ந்த தலைமை ஆசிரியர்கள் இருக்கும், அந்த பள்ளியைச் சேர்ந்த ஆசிரியர்கள், கூடுதலாக கல்வி தன்னார்வலர்கள், கல்வி சம்பந்தமான தன்னார்வலர்கள் இருப்பாங்க இல்லையா, இவர்கள் என்ன பண்ணும், பொதுவாக கிராமங்களுக்கு போய் ஒரு பொது இடங்கள்ல ஒரு பாடத்தை நடத்தி, பொது இடங்கள்ல பாடத்தை நடத்தணும். ஒரு அந்த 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 ஊரினுடைய ஒரு பொது பகுதி இருக்கும், ஏதேனும் ஒரு மரம், ஏதேனும் ஒரு காமன் பிளேஸ் இருக்கும். அப்போ அங்கே இந்த எஜுகேஷனுடைய பேசிக்ஸ் என்ன, எஜுகேஷன் ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட், அது மக்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அதை புரிய வைக்கணும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, இதை கருத்தில் எடுத்துக்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை பள்ளிக்கு அனுப்புவாங்க. இது ஒரு முக்கியமான ரீசன். சரி, அப்போ இந்த ஒவ்வொரு ஸ்கீமும் அப்படின்றது யாருக்கு கீழே இயங்குதுன்னு தெரியும். இப்போ இந்த மக்கள் பள்ளி திட்டம் எந்த துறையால் இயங்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையாக மூலமாக இது செயல்படுது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆரம்ப நிலையில குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் மட்டுமே இதை வந்து ஃபர்ஸ்ட் ட்ரையல் பார்த்தாங்க. முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்கு, முப்பத்தெட்டு மாவட்டங்களையும் கொடுக்கப்படலை. ஆரம்ப நிலைகளில் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டுமே இது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ இந்த மக்கள் பள்ளி திட்டம் அப்படின்ட்டு பார்த்தோம்னா அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இப்போ நோக்கம் நம்ம சொல்லியாச்சு, இடைநிற்றலான மாணவர்களை மீண்டும் தன்னிறைவு அடைய செய்து பள்ளிக்கு கொண்டு வரணும். இந்த வேலை யார் பார்க்க போறோம்னா அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், கல்வி சார்ந்த தன்னார்வலர்கள் இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பொது பகுதிக்கு போயிட்டு பாடத்தை பள்ளியில் நடத்தாமல் அந்த பாடத்தை பொதுவில் நடத்தி கல்வி எந்த அளவுக்கு முக்கியம், ஏன் கல்வி கற்கணும், ஏன் மாணவர்கள் இந்த மாதிரி விழிப்புணர்வை ஆசிரியர்கள்ட்டையும் மாணவர்கள்ட்டையும் ஏற்படுத்தணும். அதான் இந்த திட்டத்தினுடைய முதல் நோக்கமாக செயல்பட்டுச்சு. ரைட். அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது வடக்கு மண்டலம் ஒரு பிரிச்சிடலாம். வடக்கு மண்டலமான விழுப்புரம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில், மேற்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, நீலகிரி மாவட்டங்களில், கிழக்கு மண்டலமான கடலூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில், தெற்கு மண்டலமான திருச்சூர், திண்டுக்கல் மாவட்டங்களில் இந்த திட்டம் ஆரம்ப நிலையில் முதல் கட்டமாக வழங்கப்பட்டுச்சு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்கே சொன்னோம், முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலுமே இந்த திட்டம் நடைமுறைப்படுறதில்ல. ஒரு குறிப்பிட்ட மாவட்டமான வடக்கு மண்டலம், தெற்கு மண்டலம், கிழக்கு மண்டலம், மேற்கு மண்டலம் அப்படின்றது பிரிக்கப்பட்டு பிரிக்கப்பட்டு ஒரு குறிப்பிட்ட எங்கெல்லாம் அதிகமான இடைநிற்றல்கள் இருந்துச்சோ அந்த மாவட்டங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதன்படியில் வடக்கு மண்டலம் பொறுத்த வரைக்கும் விழுப்புரம், காஞ்சிபுரத்தை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. மேற்கு பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரி, நீலகிரியை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. கிழக்கை பொறுத்த வரைக்கும் கடலூர், தஞ்சாவூரை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. தெற்கை பொறுத்த வரைக்கும் திருச்சி அண்ட் திண்டுக்கல்லை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இதுதான் குறிப்பிடத்தகுந்த ஒரு முக்கியமான விஷயம். ரைட். அடுத்து பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வி திட்டம். ரொம்ப முக்கிய ஃபெமிலியரான ஒரு திட்டம் இல்லம் தேடி கல்வி திட்டம். இந்த திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர். எங்கே தொடங்குறாங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் மரக்காணம் அப்படின்ற பகுதியில் தொடங்குறாங்க. கிட்டத்தட்ட முதலியார் குப்பம் அப்படின்ற பகுதியில் தொடங்குறாங்க. இல்லம் தேடி கல்வி திட்டம் விழுப்புரம் மாவட்டம் உள்ள மரக்காணம் பகுதியில் முதலியார் குப்பம் அப்படின்ற பகுதியில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் கிட்டத்தட்ட ஒரு கோவிட் டைம் இருக்கு இல்லையா, அந்த பீரியட்ல அந்த திட்டத்தை லான்ச் பண்ணுறாங்க. சார் என்ன வழக்கம் போல் கோவிட் டைமில் கிட்டத்தட்ட ஒன்றரைலேருந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாகவே உடைய அரசு பள்ளிகள் அனைத்துமே வந்து மூடப்பட்டிருந்தது. மூடப்பட்ட பின்பும் வந்து பார்த்தீங்கன்னா லாக்டவுன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, ஸ்கூல்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் இந்த கோவிடோடைய அச்சங்களும் அதோடைய பயமும் எங்கிட்ட இருந்தால் மக்கள்கிட்ட இருந்துச்சு. அந்த மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பயத்தை போக்கணும் அப்படின்றதுக்காக ஆரம்ப காலகட்டத்தில் பெரிய இது ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் பண்ண கிடையாது, ஆன்லைனில் கொண்டு போகிறாங்க. ஸோ அந்த கவுண்ட் அப்படின்னு சொல்ல என்ரோல்மெண்ட் அப்படின்றது அரசு பள்ளி மிக குறைவாக இருந்துச்சு. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த பொதுவாக நம்ம ஒரு பாடத்தை வந்து ஒரு ஒரு நாள்லையோ அல்லது ஒரு மாதமோ அந்த பாடத்தை நம்ம மறந்துட்டோம்னா அந்த பாடம் நமக்கு சரியான முறையில் ஞாபகம் இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய படிப்பு நின்றக்கூடாது, அதை ரெகுலரைஸ் பண்ணுறதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, இல்லம் தேடி கல்வி திட்டம் வந்து ஆரம்ப நிலையில் தொடங்கப்பட்டுச்சு. ஸோ அதன் அடிப்படையில் ஒன்றாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் பயின்ற பள்ளி மாணவர்களுக்கு அந்த இடைநிற்றல் கல்வியை வந்து மீண்டும் என்ன பண்ண இழந்துடக்கூடாது. அந்த ஒரு ரெண்டு ஆண்டுகள் கல்வியை வந்து அவங்க இழந்திருப்பாங்க இல்லையா, அந்த இழப்புகளை வந்து தவிர்ப்பதற்காக இந்த இல்லம் தேடி கல்வி திட்டம் என்றது நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு. இந்த இல்லம் தேடி கல்வி திட்டங்களில் வந்து அதிகமாக பார்ட்டிசிபேட் பண்ணுறது யாருன்னு பார்த்தோன்னா வாலண்டியர்ஸ் தான். ஒரு மாதத்திற்கு எவ்வளோ கொடுப்பாங்க, ஆயிரம் ரூபாய். இது கூடுதலாக என்ன பண்ணுவாங்க, பஸ் ஃபேர் அப்படின்றது கொடுக்கப்பட்டுச்சு. இந்த திட்டத்தினுடைய டைரக்டராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தின் ஆட்சியராக இருக்கக்கூடிய திரு இளம்பகவத் ஐஏஎஸ் அவர் தான் இந்த திட்டத்தினுடைய டைரக்டராக இருந்தார். சரிங்களா? ரைட். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சிறப்புன்னு பாருங்க. மாலை ஐந்து மணிலேருந்து ஆறரை மணி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம், அஞ்சு மணிக்கு போனாங்கன்னா ஆறரை மணி வரைக்கும் வாலண்டியர்ஸ் என்ன பண்ணணும், தமிழ், ஆங்கிலம், அறிவியல் இந்த மாதிரியான பாடங்களை வந்து கற்பிக்கணும்.
ஓகேங்களா? கிட்டத்தட்ட இது ஸ்டூடெண்ட்ஸோட ரேஷியோ டுவெண்ட்டி is to ஒன்று, அதாவது ஒரு ஒரு தன்னார்வலர் இருபது மாணவர்கள். வாலண்டியர்ஸ் அப்படின்றது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு எபோ ப்ளஸ் டூ ப்ளஸ் டூ முடித்தவர்களை தான் என்ன பண்ணுறாங்க, அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. இப்போ இருபது மாணவர்களுக்கு வீதம் ஒரு தன்னார்வலர்களை இந்த திட்டமானது நியமிக்கம் செய்யப்படுது. இப்போ தோராயமாக எத்தனை தன்னார்வலர்கள் இதில் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தோராயமாக ஒன்று புள்ளி எண்பத்தோரு லட்சம் தன்னார்வலர்கள் இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டுறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்போ கிட்டத்தட்ட இந்த ப்ராஜெக்டை வந்து சக்ஸஸ் பண்ணணும். எந்த ஒரு ப்ராஜெக்ட்டுமே வந்து நம்ம நோக்கம் என்னது, சக்ஸஸ். இந்த ப்ராஜெக்டை வந்து ஒரு மாநில அளவில் மட்டுமே இல்லாமல் ஒரு மூன்று அடுக்காக பிரிக்கிறாங்க. மாநிலம் ஸ்டேட் வைஸாக பிரிக்கிறாங்க. ஸ்டேட் வைஸ், இன்னொன்று டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட வாரியாக, இன்னொன்று ஸ்கூல் பள்ளி வாரியாகன்னு சொல்லிக்கிட்டு மூன்று காலகட்டமாக இந்த திட்டமானது பிரிக்கப்படுது. அப்போ தான் நம்ம மானிட்டர் பண்ண முடியும் உண்மையிலே இந்த ப்ராசஸ் சக்ஸஸாக போயிட்டு இருக்கா இல்லையா அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ இந்த திட்டத்தினுடைய முதல் கட்டமாக கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் எஸ் நவம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் பன்னிரெண்டு மாவட்டங்களில் இந்த திட்டமானது செயல்படுத்தப்படுது. ரொம்ப ரொம்ப முக்கியம். திட்டம் ஏன் வந்துச்சு, என்ன காரணம், என்னைக்கு கொண்டு வராங்க, ரைட். இப்போ நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தோராயமாக பன்னிரெண்டு மாவட்டங்களில் இந்த திட்டம் லான்ச் ஆகுது. சரி, அப்போ ரிமைனிங் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ஸ்ல எப்போ கொண்டு வரான்னு பார்த்தோம்னா ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அனைத்து மாவட்டங்களிலும் இந்த இல்லம் தேடி கல்வி திட்டம் நடைமுறைக்கு வந்துருச்சு. இதுக்கு இந்த இல்லம் தேடி கல்வி திட்டத்துக்குன்ற ஒரு தனி கையேடு, தனி புக்ஸ் போட்டு கொடுக்குறாங்க. இதுக்குன்னு ஒரு தனி பயிற்சி இருக்குது. இந்த திட்டத்தை எங்கே நடத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ஒரு ஊரினுடைய பொது பகுதியில் தான் நடத்தணும். அந்த பகுதியை சுற்றி எந்த விதமான சப்தங்களோ எழுத்தக்கூடிய அபாயகரமான பகுதியாக இருக்கக்கூடாது. மதம் சார்ந்த விஷயங்கள்ல இதை நடத்தக்கூடாது. ஒரு கிறிஸ்டின்ஸோட ஸ்கூல்லையோ இல்லை கோயில்லையோ வேற எந்த எங்கேயும் நடத்தக்கூடாது. ஒரு பொது பகுதியாக தான் இருக்கணும் அந்த நடத்தக்கூடிய பகுதி. இருபது மாணவர்களுக்கு ஒரு வாலண்டியர்ஸ் இருக்கலாம், ஒரு தன்னார்வலர் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தன்னார்வலர்களுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த மாதத்திற்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இது போக அவங்களுக்கு பயண கட்டணம் கொடுக்கப்படும், ட்ராவலிங் அலவன்சஸ்லாம் கொடுக்கப்படும். அப்போ கிட்டத்தட்ட இந்த திட்டங்களை வெற்றி பெறுவதற்காக மூன்று கட்டங்களாக பிரிக்கிறாங்க. மாநிலம் வாரியாக, மாவட்டம் வாரியாக, பள்ளி வாரியாக சொல்லிட்டு மூன்று கேட்டகரியில் பிரிக்கிறாங்க. இந்த திட்டத்தினுடைய சிறப்பு அதிகாரம் இருந்தவர் திரு இளம் பகவத் ஐஏஎஸ் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். ஓகே, திட்டம் தொடங்கப்பட்ட இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மரக்காணம் அழிஞ்சிவாக்கம் அப்படின்ற பகுதியில் திட்டமானது தொடங்கப்படுது. இரண்டு கட்டங்களாக இந்த திட்டம் நமக்கு தொடங்கப்பட்டது.
ஓகே, ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு டாப்பிக்கை வந்து நம்ம பார்த்துருப்போம் தோராயமாக. ஸோ கிட்டத்தட்ட ஐந்து டாபிக்னு சொல்லலாம். முதலமைச்சருடைய காமராஜருடைய மதிய உணவு திட்டம், என்னுடைய எம்ஜிஆரினுடைய சத்துணவு திட்டம், என்னுடைய தன்னுடைய தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய காலை உணவு திட்டம், அப்புறம் பின்னாடி மக்கள் பள்ளி திட்டம், அப்புறம் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வி திட்டம் அப்படின்ற ஐந்து திட்டங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது மாதிரி அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டான ஒரு ஸ்கீம்ஸோடு நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.